பச்சை பசேல்னு பறந்து கிடக்கிற வயல்களுக்குள்ள ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தோட உயிரே இந்த தாத்தாவோட டீ கடை தான். காலை வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடியே தாத்தா அடுப்பேத்தி டீ கொதிக்க வச்சிடுவாரு. இந்த டீல சர்க்கரையும் இருக்கு, ஆனா அதைவிட அதிகமா பாசமும் அன்பும் கலந்து இருக்கும். இந்த டீ கடை வெறும் கடை இல்ல, அது ஒரு கிராமத்தோட நினைவுகள். இந்த டீ கடையில டீ மட்டும் இல்ல, அந்த தாத்தா போடுற ஸ்பெஷல் வடை தான். நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. தாத்தாவோட டீ கடாய் எப்பவும் போலவே நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சின்ன கிராமத்துல புதுசா ஒரு பீட்சா கடை திறந்தாங்க. நகரத்து மணமும் புதுசு ருசியும் கிராமத்துக்குள்ள நுழைஞ்சது. ஆனா அத பார்த்து தாத்தா கவலைப்படல. அவர் டீயும் வடைவும் அன்பும் எப்பவும் போலவே அன்போடவே பரிமாறிக்கிட்டே இருந்தாரு. நாட்கள் செல்ல செல்ல தாத்தாவோட டீ கடையில கூட்டம் வர்றதில்ல. எல்லாரும் அந்த பீஸாவை சாப்பிடுவதில் ஆர்வமாயிருந்தனர். அந்த பீஸா மிகவும் சுவையாக இருந்ததினால் அந்த கடையை நோக்கி பல பேர் சென்றார்கள். யாரும் டீ கடையை விரும்பவில்லை. பீஸா கடையில் கூட்டம் களை கட்டியது. தாத்தா கடையை யாரும் கண்டு கொள்ளாததால் தாத்தா மனம் உடைந்து போனார். பீஸா சுவையாக இருப்பதினால் அதை எப்படி சமைக்கிறார்கள் என்று மக்கள் பார்க்க ஆர்வமுற்றனர். ஆனால் கடைக்காரன் அதை பார்க்க அனுமதிக்கவில்லை. அதனால் மக்கள் பீஸா செய்வதை மறைமுகமாக கண்காணித்தனர். பணியாளர்கள் பீஸாவை சுகாதாரமற்ற முறையில் தயாரித்தனர். இதை பார்த்த ஊர் மக்கள் கடைக்காரனிடம் கேள்வி கேட்டனர். கடைக்காரன் முறையாக பதில் அளிக்காததால் பீஸா செய்வதை நிறுத்துமாறு கோஷமிட்டனர். அவன் மீறியும் கடை நடத்தினான். அதனால் மக்களே கடையில் பீஸா வாங்குவதை நிறுத்திவிட்டார்கள். அதனால் நாட்கள் ஆனதும் கடையை நிரந்தரமாக மூடிவிட்டார்கள். இப்பொழுது பழையபடி தாத்தாவின் டீ கடைக்கு கூட்டம் வந்தது. தாத்தா புன்னகையில் பழைய புத்துணர்ச்சியில் மக்களுக்கு டீ வடை போட்டு கொடுத்தார். கருத்து: புதிய உணவு எது வந்தாலும் சுவையாக இருந்தாலும் பழைய உணவின் ருசியும் நினைவுகளும் என்றும் மாறாது.